Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு pepper chicken தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாகவும் சுவையாகவும் இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ chicken கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் போட்டுடலாம். 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம். குக்கரை மூடி அதிகப்படியான தீயில ஒரு விசிலும் குறைஞ்ச தீயில ஒரு விசிலும் விட்டெடுத்தால் chicken நல்லா மிருதுவாக வெந்துடும். மிக்சி ஜாரில் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 1/4 கப் அளவுக்கு நறுக்கின மல்லி இலை. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். 2 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. chicken நல்லா மிருதுவாக வெந்திருக்கு. பார்த்தாலே தெரியும், கையில் தொட்டாலே உதிர்ற மாதிரி இருக்குது. வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கினது, 4-5 பல் பூண்டு பொடியாக நறுக்கினது, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. இதோட ஒரு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா மட்டும் போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போது நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடரை போட்டு ஒரு நிமிஷம் இதை நல்லா பிரட்டி விட்டுடலாம். இப்போ நம்ம chicken வேக வச்ச தண்ணியை மட்டும் இதில் ஊற்றிக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலாவையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இதோடைய 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸையும் ஊற்றிக்கலாம். கூடவே நம்ம வேக வச்சிருந்த சிக்கனையும் போட்டு கலந்து விட்டுடலாம்.
இதில் 1 டீஸ்பூன் அரிசி மாவை சேர்த்துக்கலாம். அப்போ தான் சிக்கன் வறுவல் மாதிரி வரும், இல்லைன்னா செமி கிரேவியாக இருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் இதை நல்லா பெரட்டி விடணும். இந்த சிக்கன் வறுவல் எல்லா வகையான சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பிரியாணிக்கும் சைடிஷாக ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ட்ரையாக வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு தரம் இந்த மாதிரி சிக்கன் வறுவல் செஞ்சு பாருங்கள், பிறகு அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் காரசாரமான pepper chicken வறுவல் ரெடி ஆயிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு புழிஞ்சு விட்டுக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கலந்து விட்டுடலாம். இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.